அன்பானவர்களே, வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் ஓய்வு என்ற இப்பதிப்பு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதியாகமம் 2:3 சிருஷ்டிப்பின் ஏழாவது நாளை தேவன் ஓய்வுக்காக அமைத்ததாக நாம் வாசிக்கிறோம். சிருஷ்டிப்பில் தேவன் பகலில் ஒரு பாதியை இரவாக வைத்திருந்தார். இது ஓய்வெடுப்பதற்கான நேரம். வேதாகமத்தில் சிருஷ்டிப்பில் 7 நாட்களில் ஒரு நாளை அவர் ஓய்வுக்காக நியமித்தார் என்று வாசிக்கிறோம். இது பூமியில் நாம் வாழும்போது வேலை மற்றும் ஓய்வுக்கான ஒரு முறை உள்ளது என்பதை நமக்கு கற்பிக்கிறது. நம் வாழ்வில் ஓய்வின் முக்கியத்துவம் என்ன என்பதும் தேவனின் பார்வையில் நமக்கான ஓய்வு எவ்வாறு உள்ளது என்பதையும் இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். வாரத்தில் ஒரு நாளை ஓய்வு நாளாக கடைபிடிப்பது நமது வழக்கமான வேலைகளிலிருந்து ஓய்வெடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஓய்வு நாளை கிரமமாய் கடைபிடிப்பது உடலுக்கு உழைப்பிலிருந்து ஓய்வும் ஆத்மாவிற்கு கவலைகளிலிருந்து ஓய்வும் அளிக்கிறது. ஒவ்வொரு ஏழாவது நாளையும் ஓய்வுக்காக கடைபிடிப்பது நம்மை குறித்த தேவனுடைய நோக்கமாகும். நம் உடல் நலத்திற்காக நாம் நாளில் 1/3 பகுதியை தூக்கத்திற்காக ஒதுக்க வேண்டும் என்று நமக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. நமது உடல் மற்றும் ஆத்மாவின் சரியான செயல்பாட்டிற்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் சரியான ஓய்வு எடுக்க வேண்டும். ஓய்வு நம் வாழ்வில் உணர்ச்சி மற்றும் உடல் சார்ந்த நல்வாழ்வை ஊக்குவிக்கிறது. ஓய்வு செயல்திறன் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது. ஓய்வு எடுப்பது என்பது நமக்கான தேவனின் வடிவமைப்பு மற்றும் திட்டமாகும். வேலைகளிலிருந்து ஓய்வு எடுப்பது 10 கட்டளைகளில் ஒன்றாகும். ஓய்வின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொண்டு அதை உண்மையாக கடைபிடிக்க தேவன் நமக்கு உதவுவாராக.